எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் பாண்டவர்களின் அஞ்ஞான வாசம், ஒரு ராஜயோக பார்வை. உங்களுக்கு தெரியும், மகாபாரதத்தில் வந்து பாண்டவர்கள் வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் காட்டுக்கு போனாங்க. அது ஒரு வருஷம் மறைஞ்சே வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தூதெல்லாம் போயினாங்க, அவங்க அதை ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் போர் நடந்தது, அதான் மகாபாரத யுத்தம். அதுக்கப்புறம் கௌரவர்கள் கொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. இதுதான் மகாபாரதம். ஓகேவா? இந்த பாண்டவர்கள் வந்து மறைஞ்சு வாழ்ந்தாங்க இல்லையா, அதை வந்து சமீபத்தில் வாணியில பரமாத்மா அது வந்து உங்கள் வாழ்க்கையோட சேர்ந்தது, சம்மந்தப்பட்டது, இந்த சங்கமயுக வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி அதை கம்பேர் பண்ணி பரமாத்மா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு வாணியில சொல்லியிருக்காரு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மகாபாரதத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கௌரவர்களும் பாண்டவர்களும் இந்த சூதாட்டம் விளையாடுவாங்க. அதாவது தாயம்லாம் சொல்லுவாங்களே, அதில் அதில் சகுனி வந்து எக்ஸ்பர்ட்டு. இங்கே சகுனி வந்து கௌரவர்களுக்காக விளையாடுவார். இங்கே வந்து யுதிஷ்டிரன் விளையாடுவான். யுதிஷ்டிரனுக்கு வந்து சகுனி அளவுக்கு டேலண்ட் கிடையாது. அதனால் எல்லா பொருளும் அடமானம் வைப்பார். வச்சு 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 கடைசியாக ஆட்சியை விட்டுருவார். அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க பன்னெண்டு வருஷம் காட்டுக்கு போகணும்னு சொல்லிடுவாங்க. ஒரு வருஷம் மறைஞ்சு வாழணும். அந்த ஒரு வருஷம் மறைஞ்சு வாழ்றதுல என்ன பியூட்டின்னா, யாராவது ஒருத்தர், அதாவது கௌரவர்கள் யாராவது ஒருத்தர் இவங்களை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா திரும்ப அதை ரிப்பீட் பண்ணணும். பன்னெண்டு வருஷம் காடு, ஒரு வருஷம் மறைஞ்சு வாழணும் அப்படின்லாம் இருக்கும். அதில் இவங்க ஒரு ஒரு வேஷத்தில் இருப்பாங்க. எஸ்பெஷலி அர்ஜுனன் வந்து அலியாக, அதாவது ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் ஒரு ராஜ்யத்தில் வேலை பண்ணுவாங்க. அந்த ராஜ்யத்தில் இருக்க இளவரசன் வந்து ரொம்ப பயந்தவன். அவன் போருக்கு போவான். தேரோட்டியாக அர்ஜுனன் தான் போவான். அதாவது அலி வேஷத்தில். யார் கூட சண்டை போடுறான்? கௌரவர் கூட தான் சண்டை போடுவான். அப்படி சண்டை போடும்போது கர்ணன் கூடலாம் சண்டை போட வேண்டியிருக்கும். மேட்ச் வந்து ரொம்ப டஃப்பாக போகும். அப்போ கர்ணன் சொல்லுவான், என்னை வந்து ஜெயிக்கிறதுக்கு அர்ஜுனனுக்கு தான் டஃப் கொடுக்க முடியும், இந்த மாதிரி ஒரு அலிக்கு பண்ண முடியாது, இது வந்து அர்ஜுனனா இருக்குமோன்னு சந்தேகத்தை கொண்டு வருவார். இதுக்கப்புறம் சொன்னாங்க, இது பிற்காலத்தில் தெரிஞ்சிடும், அதாவது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தெரிஞ்சிடும் இப்படி இருந்தவங்க இவங்க தான்னு. ஸோ நான் அன்றைக்கே நான் சந்தேகப்பட்டேன், அதனால் நீங்கள் ரிப்பீட் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது கதையிலலாம் வரும். ஓகே, இங்கே ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, அந்த பாண்டவர்கள்ன்றது நம்மளை தான் சொல்றார். பாண்டவர்கள் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் ராஜயோக பார்வையிலன்னா, ஆன்மீக வழிகாட்டின்னு அர்த்தம். இன்னைக்கு பரமாத்மா தான் நமக்கு டைரக்ஷன் கொடுக்குறாரு. அந்த டைரக்ஷனை வாங்கி நம்ம வந்து உலகத்துக்கு சொல்றோம், இறைவன் வந்துட்டாரு, நம்ம ஒவ்வொருத்தரும் ஆத்மா, நம்ம ஒரு ஐயாயிரம் வருஷம் ட்ராமான்னு நடிக்கிறோம், அது பெருக்கல்பம், இது சுகம் துக்கம்னு நாடகம் பிரிக்கப்பட்டிருக்கு, நாலு யுகங்கள் இருக்கு, இதெல்லாம் நமக்கு வந்து பரமாத்மா சொல்லி கொடுத்து நமக்கு தெரிஞ்சு இதை நம்ம வந்து உலகத்துக்கு சொல்லிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல நம்ம என்ன பண்றோம், ஒரு ஒரு ராஜயோகினா மறைமுகமாக இறைவன்கிட்ட ஆஸ்தி வாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஏன் இது மறைமுகமாக அப்படின்னு சொல்கிறோம்னா, இப்போ நான் யோகா பண்ணுறேன்னா ஒரு பஸ்ஸில் போகிறேன், இல்லை ட்ரெயினில் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கூட என்னால் இறைவனை கனெக்ட் பண்ண முடியும். பொதுமக்கள் நம்மளை பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும், இவர் எங்கேயோ பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு தோணும். ஆனால் நான் நினைவுனால பரமாத்மா கனெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. இதனால தான் இது மறைமுகம்னு சொல்கிறோம். இன்னைக்கு உலகத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா, ரஷ்யா, சைனா இப்படி ஒரு ஒரு நாடும் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் தான் உலகத்தில் சூப்பர் நாடு, என்னோட கண்ட்ரோலில் தான் உலகமே இயங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிருக்காங்க. ஓகேவா? ஆனால் இந்த பாண்டவர்களாகிய நம்ம, இந்த ராஜயோகிகள் நம்ம என்ன பண்ணுறோம்னா, யாரு கூடயும் சண்டைக்கு போகிறதில்லை, யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவு வச்சுக்கிறதே கிடையாது. நம்ம ஒவ்வொருத்தரும் சண்டை போடுறோம். யாருக்கிட்டனா நமக்குள்ளே இருக்கிற அஞ்சு விகாரங்களோட, காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசையோட. யார் ஒருத்தர் தன்னை ஜெயிச்சிடறாங்களோ, ஓகேவா, அவங்க வந்து உலகத்தை ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. ஓகேவா? அப்போ பரமாத்மா என்ன சொல்றார்? ஆத்மாவானது ஆத்மானது புருவத்தின் மத்தியிலிருந்து உட உடலை இயக்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ ஆத்மா தான் இந்த உடலோட ராஜா. இந்த ஆத்மாக்குள்ள மூணு விஷயம் இருக்கு, மனம், புத்தி, சன்ஸ்கார்னு இருக்கு. ஆத்மா கண்ட்ரோல் இது மூணு இருக்கணும். மனசு நல்லது கெட்டது தேவையானது தேவையில்லாத எண்ணங்களை உற்பத்தி பண்ணுது. இது நல்லதும் தேவையான எண்ணங்களை உற்பத்தி பண்ண வைக்க வேண்டியது ஆத்மாவோட வேலை. அதாவது ஆத்மாவோட கண்ட்ரோலில் இது நடக்கணும். புத்தின்றது ஒரு ஜட்ஜு, என்ன எண்ணம் வருதோ அது செய்யலாமா செய்யக்கூடாதான்னு சொல்றது. நல்லதே செய்ய சொல்ல வைக்கிறது புத்தியோட ஆத்மாவோட வேலையா இருக்கணும். சன்ஸ்கார் பதிவுகள் வந்து நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களும் ரெக்கார்ட் ஆகிடும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து கர்மம்னு சொல்றோம், அது ரெக்கார்ட் ஆகிடும். அப்படி ரெக்கார்ட் ஆகுறது நல்ல விஷயங்களா ரெக்கார்ட் ஆகணும். அப்போ இந்த மூணுமே யாரோட கண்ட்ரோலில் இருக்கணும்? ஆத்மாவின் கண்ட்ரோலில் இருக்கணும். அதே மாதிரி இந்த சென்ஸ் ஆர்கன்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, கண்ணு பார்க்கறதுக்கு, காது கேட்கறதுக்கு, நாக்கு சுவைக்கு அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அப்படி ஒரு ஒரு சென்ஸ் ஆர்கனும் அதோட இஷ்டத்துக்கு விட்டுட்டீங்கன்னா கண் போன போக்கிலே போயிடுவான்ல, மனம் போக்கிலே போக்கிடுவான். அப்படி இல்லாமல் இந்த சென்ஸ் ஆர்கனும் ஆத்மா சொல்றது கேட்கணும். எதை பார்க்கணும் எதை கேட்கணும் அப்படின்றது ஆத்மா சொன்னா உடனே ஓகே ரைட்டு அப்படின்னு. இவங்களை சுயராஜ்ய அதிகாரின்னு சொல்றார் பரமாத்மா. யாரு தன்னை ஆள முடியுமோ அவங்க தான் சுயராஜ்ய அதிகாரி, அவங்க தான் அங்கேயும் ராஜாவா வர்றதுக்கு எலிஜிபிள்ன்றார். அப்போ இன்னைக்கு அமெரிக்காவுக்கு வந்து ரஷ்யா த்ரெட்டா இருக்கலாம், ரஷ்யாவுக்கு வந்து அமெரிக்கா த்ரெட்டா இருக்கலாம். ஆனா நம்ம ஒரு சைட்ல இருந்து இவங்களை எல்லாரையும் காலி பண்ணி ஆட்சி புடிச்சிட்டு போயிடுவோம். இதுதான் நடக்க போகுது. ஜட்ஜ்மெண்ட் டேல ரஷ்யாவும் அந்த டைம்ல உலகப்போர் மூன்று நடக்கும். ரஷ்யாவும் அமெரிக்கா அடிச்சுப்பாங்க. அடிச்சுட்டு உலகத்தில் இருக்கிற எல்லா கண்டங்களும் தண்ணியில் கொண்டு போயிடுவாங்க. அப்புறம் டெல்லியில் மட்டும் ஒரு பத்துலேருந்து இருபது லட்சம் பேர் இருப்பாங்க. உலகத்துடைய ஜனத்தொகை ninety nine point nine nine percent மக்கள் இல்லாமல் போயிடுவாங்க. இதில் கண்கூட சில விஷயம் நடக்குது பாருங்களேன். இப்போ என்ன நடக்குது? இப்போ நான் வீடியோ போடுறது வந்து இன்னிலேருந்து இந்த மாதம் கடைசி கூட இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் கடைசி இந்த சண்டே தாண்டாது அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் இருக்கு இல்லையா, ஈரான் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அமெ அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. எதுக்குன்னா நீங்கள் வந்து அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து என்ன சொன்னால், நாங்கள் வந்து அமைதியான வழியில் அதுக்கு தான் நாங்கள் தயாரிக்கிறோம்னு ஈரான் சொல்கிறாங்க. இதை வந்து யாரும் உலகமே நம்பலை. அதனால இந்த வார கடைசிக்குள்ள இஸ்ரேலோ இல்லை அமெரிக்காவோ ஈரானுடைய அணு நிலையங்களை யாருக்கான சம்பந்தப்பட்ட எங்கெல்லாம் ஒழிச்சு வச்சிருக்காங்களோ, எங்கெல்லாம் மறைச்சி வச்சிருக்காங்களோ அதெல்லாம் காலி பண்ணிடுவாங்க, துவம்சம் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. இதுக்கு ப்ரூஃப் என்னன்னா, அமெரிக்கா வந்து தங்களுடைய மக்களை யாரெல்லாம் ஈரானில் இருக்காங்களோ அவங்களெல்லாம் தயவு செய்து கிளம்பி அமெரிக்காக்கே வந்துடுங்க, யாரும் அங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சர்க்குலரும் கொடுத்துட்டாங்க. கேள்வி என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஈரான் அடிக்குமா இஸ்ரேல் அடிக்குமா? ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலில் எங்கெல்லாம் அணு ஆயுதங்கள் வச்சிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும், நான் அந்த லிஸ்ட்டை வேணா வெளியிடட்டுமா அப்படின்னு ஈரான் சொல்கிறாங்க. ஈரான் சொல்ல நீயோ நானா ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்றாங்க. ஸோ இப்படி ஒரு பிரச்சனை அங்கே நடக்குது. இங்கே யூரோப்பில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா முதல் முறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு முதல் எதிரி வந்து யுக்ரைனும் கிடையாது, அமெரிக்காவும் கிடையாது, ஏன்னா முதல் எதிரி ஜெர்மனி அப்படின்றார் புட்டின். அப்படி சொல்றாரு. அது ஏன் சொல்றாரு அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, உலகப்போர் ஒன்று வந்து Germany versus rest of the world, உலகப்போர் ரெண்டு Germany versus rest of the world, உலகப்போர் மூணு மட்டும் ரஷ்யா அமெரிக்கா அப்படின்னு நம்ம பேசுகிறோம். எப்பவுமே அப்படி தான் நம்ம எக்ஸாம்பிள் சொல்கிறோம். ஆனால் இது தொடக்கி வைக்க போகிறது இவன் தான் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அமெரிக்கா வந்து டோட்டலாக கழண்டுக்கிறாங்க யுக்ரைன் கிட்ட, நான் இனிமேல் உங்களுக்கு ஆயுதமும் தரமாட்டேன், பைசாவும் தரமாட்டேன், நீயாச்சும் இதாக பாடு. இப்போ யுக் இந்த இவங்க இருக்கலாம் யூரோப்பெல்லாம் சேர்ந்து இவனை சப்போர்ட் பண்ண ட்ரை பண்ணுறான். கிட்டத்தட்ட போலாண்டில் வந்துட்டோம், ஃபின்லாண்டில் அங்கெல்லாம் வந்து முப்பதாயிரம் இராணுவ வீரர்களை கூச்சி வச்சுருக்காங்க நேட்டோ. என்னத்துக்குன்னா இப்போ வந்து அவங்க பார்வையில் அமெரிக்கா ரஷ்யா வந்து ரொம்ப வீக்காக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இது ஒரு டைம், இப்படி மொத்தமாக ரஷ்யா இப்போ காலி பண்ணிட்டோம்னா இன்னும் பத்து ஐம்பது வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ரஷ்யா இது வரைக்கும் இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, மூணு வருஷமாக ரஷ்யா யுக்ரைன் போர் நடக்குது, ரஷ்யா மாதிரி ஒரு பெரிய நாடுக்கு வந்து யுக்ரைனை பிடிக்கிறது பெரிய விஷயமா அப்படின்னு பேசுகிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரஷ்யா யுக்ரைன் எல்லாம் வந்து சோலார் சோவியத் யூனியனோட ஒரு அங்கம். ரஷ்யாவுக்கு உண்மையிலே சொல்லப்போனால் இந்த யுக்ரைனை பிடிக்கணும் அடிக்கணும் அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. அவனோட வந்து ஒரு பிரதர்லி ஸ்டேட்டாக தான் அவங்க பார்க்குறாங்க. அதனால தான் அடிக்கிறது கூட பார்த்து பார்த்து அடிக்கிறாங்க. ஓகேவா? அவங்க பேசுகிற பாஷையும் இவங்க பேசுகிற பாஷையும் கிட்டத்தட்டலாம் ஒன்று தான். ஓகே, அப்படி இருக்கிற யுக்ரைனை அடிக்க தோணலை. ஆனால் இவங்க ஜெர்மனியையோ யூகேயோ பிரான்ஸோ அடிச்சாங்கன்னா ஒரே நாள் அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க ரஷ்யா. அவங்க ஈவரகம் காட்ட மாட்டாங்க அவங்கள அடிக்கும்போது. ஆனால் யுக்ரைன் அடிக்கும்போது அவங்களுக்கு அந்த மனசே வரமாட்டேங்குது. அதனால தான் மூணு வருஷமாக பொறுமையாக ஸ்லோவாக தட்டி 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 ஒரு ஒரு ஊராக குடிக்கிறாங்க. இதுதான் உண்மையை தவிர ரஷ்யாவுக்கு வந்து ஒரு நாடை பிடிக்கிறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. உலகத்திலே இருக்கிறதுலே பெரிய நாடு, மேப்லேயே பாருங்களேன், எது ரொம்ப பெரிய நாடுன்னா ரஷ்யா தான். ரஷ்யாவில் மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஒரே நாட்டில் பத்து டைம் ஜோன் இருக்குன்றாங்க.
இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ காஷ்மீர்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்க இப்போ இருக்க டைமும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்க டைமும் ஒன்று தான். ஆனால் ரஷ்யாவில் அப்படி கிடையாது, ஒவ்வொன்று டிஃப்ரெண்ட் ஜோன். அப்படின்னா ரஷ்யாக்குள்ளேயே ஒரு டைமில் பகல் இருக்கும், ஒரு ஊரில் பகல் இருக்கும், ஒரு ஊரில் ராத்திரின்னு இருக்கும். அப்போ எவ்வளோ பறந்து விரிஞ்சு இருக்குன்னு பாருங்க அந்த ரஷ்யா. ஓகே, ஸோ இப்போ அங்கே நேட்டோ வந்து கலாட்டா பண்ண ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்களேன், மூணு உலகப்போர் மூன்று ஆரம்பிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இதெல்லாம் பண்ணி என்ன பண்ணிடுவாங்க, உலகத்தை அழிக்க தான் முடியும். யார் ஆட்சி பிடிப்பா? பாரதம் தான் ஆட்சி பிடிப்பா. ஓகே, இதுக்கு நீங்களும் நானும் ரெடி ஆகணும், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ பரமாத்மா சொல்றாரு, மறைமுகமா வானிலை சொல்றது என்ன சொல்றாரு, குகையில இருந்தாங்க பாண்டவர்கள், ஒளிவுறதுக்கு தெரியாம. இங்க குகைன்றது வந்து நம்மளும் வீட்டில தான் இருக்கோம், அதுக்காக குகையில தான் போய் ஒளிஞ்செல்லாம் இல்லை, வீட்டில தான் இருக்கோம். ஆனா நம்ம புருஷார்த்தம் பண்றோம்னு தெரியாது. ஆக்சுவலா புருஷார்த்தம் பண்றதுன்னா மக்களுக்கு தெரியணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சாமியார் மாதிரி ஆயிடணும், ஒரு காட்டில் போய் ஒரு மலையில போய் உட்காந்துக்கணும், ஒரு பாறையில போய் உட்காந்துக்கணும். அப்படி பண்ணாதான் மக்களுக்கு ஓஹோ இவர் ஏதோ யோகா பண்றாரு போல இருக்குன்னு தெரியும். ஆனால் நம்ம அப்படி இல்லையே, பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், சாதாரணமாக உட்காந்துருக்கோம். உங்ககிட்ட பேசும்போது கூட, இப்போ நான் பேசிகிட்டே இருக்கும்போது இறைவன் நினைவு உங்ககிட்ட என்னால் பேச முடியும். தன்னை ஆத்மாவை உணரணும், ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்யணும், இவ்வளோதான். அதனால இது மறைமுகமாக செய்யப்படுறதுனால இதையும் இதையும் யூக்கட் பண்ணுறார். பாண்டவர்களும் அந்த ஒன் இயர் மறைஞ்சு வாழ்ந்த மாதிரி நம்ம இந்த சங்கமத்தில் வந்து நம்மளோட முயற்சி வந்து குப்தமாக இருக்குது, யாருக்கும் தெரியாமல் இருக்குது அப்படின்னு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பரமாத்மா சொல்றார். நானும் இதெல்லாம் யோசிச்சதில்லை. அதாவது அந்த பாண்டவர்கள் மறைஞ்சு வாழ்ந்த வாழ்க்கையும் இப்போ நம்ம இருக்கிற வாழ்க்கையும் இதை கம்பேர் பண்ணிலாம் நான் பக்தி ஐ மீன் யோசிக்கவே இல்லை. பாபா வானிலை சொல்லும் போது ஓஹோ இப்படி சிந்திக்கலாம்ல அப்படின்னு ஒரு தாட் வந்தது. ஓகே, ஒரு தகவல். நான் என் குழந்தைங்களோட படிப்பை பற்றிலாம் சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? ஆக்சுவலாக அந்த டிஎன்இஏன்னு இருக்குது, தமிழ்நாடு இன்ஜினியரிங் அசோசியேஷன் சொல்லிட்டு, அதில் தான் நம்ம அப்ளை பண்ணோம். அதில் அந்த அப்ளை பண்ணால் Anna university, government colleges, self finance college எல்லாம் கிடச்சிரும். இதுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான டேட் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து வெரிஃபை பண்ணுறாங்க. வெரிஃபைனா என்னென்னா, நம்ம கொடுத்துருக்கோம்ல டீட்டெயிலு, குழந்தைங்களோட ஃபோட்டோ கொடுத்துருக்கோம், கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கோம், டுவெல்த் மார்க் ஷீட்லாம் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணும்போது வந்து கிளாரிட்டியோட கொடுக்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுக்கு படிக்கவே முடியல அப்படிலாம் இருந்ததுன்னா அது அவங்க கால் பண்ணி சொல்லுவாங்க, இது ஒழுங்காக அப்லோட் பண்ணுங்க, இதை மட்டும் திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெரிஃபிகேஷனும் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வந்து அவங்க ரேண்டம் நம்பர்னு ஒன்று ஜென்ரேட் பண்ணுவாங்க. இந்த ரேண்டம் நம்பர் எதுக்கு ஜென்ரேட் பண்ணுறாங்கன்றது பார்த்தா ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது சார். இப்போ பாருங்களேன், இவங்க எப்படி மார்க் கொடுப்பாங்கன்னா இருநூறுக்கு மார்க் பார்க்குறாங்க. ஏன்னா இன்ஜினியரிங்னு வரும்போது இவங்க பார்க்குற பேப்பர் வந்து மூணே ஒன்று தான், மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி. மேக்ஸ் வந்து நூற்றுக்கு பார்ப்பாங்க, ஃபிசிக்ஸ் வந்து ஐம்பதுக்கு பார்ப்பாங்க, கெமிஸ்ட்ரி ஐம்பது பார்ப்பாங்க. மூணு கூட்டிட்டு என்ன மார்க் வருதோ இருநூறுக்கு வந்துடும். இருநூறுக்கு இருநூறு எடுக்கிறோம், டாப் மார்க். ஓகேவா? அப்படியே மார்க் போட்டு வருவாங்க. இதுக்கு வந்து ரேண்டம் நம்பர் கொடுப்பாங்க. ரேண்டம் நம்பர் எங்கே தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை இருநூறுக்கு நூற்றி எண்பது மார்க்கு ஒரு ஆயிரம் பேர் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இது நிறைய சாதாரணமாக நடக்கும். இந்த ஆயிரம் பேரை எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எவன் ஃபர்ஸ்ட் கொடுப்பீங்க? இந்த நூற்றி எண்பது மார்க் இவர் தான் ஃபர்ஸ்ட் வாங்கினாருன்னு எப்படி கொடுப்பீங்க? இவர் தான் லாஸ்ட். ஆயிரம் பேருக்கும் ரேங்கிங் போடணும்ல, எல்லாருமே நூற்றி எண்பது தான் எடுத்திருக்காங்க. அப்போ எப்படி பார்ப்பாங்கன்னா, மேக்ஸில் யார் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னா, மேக்ஸில் யாராவது சென்டம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வச்சு அவங்க தான் மேலே வந்துடுவாங்க டாப்பில் இந்த ஆயிரம் பேரில். இது ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்குவோம். அதில் ஒரு நூறு பேர் மேக்ஸில் சென்டம்னு வச்சுக்கோங்க. இந்த ஆயிரம் பேரில் நூறு பேர் சென்டம்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த நூறு பேரில் எப்படி ஆர்டர் கொடுப்பீங்க? அடுத்தது ஃபிசிக்ஸில் பார்ப்பாங்க. ஃபிசிக்ஸில் யாருக்கு அதிகமான மார்க்கு அப்படின்னு பிரிப்பாங்க. ஓகே, இப்போ பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஐம்பது பேருக்கு மேக்ஸில் சென்டம், ஃபிசிக்ஸில் ஒரே மார்க்குன்னு வச்சுக்கோங்க. ஓகே, அப்போது இந்த ஐம்பது பேரில் எப்படி பார்ப்பீங்க? அடுத்து கெமிஸ்ட்ரியில் பார்ப்பாங்க. கெமிஸ்ட்ரியில் யாருக்கு டாப்னு பார்ப்பாங்க. அப்புறம் வந்து அதில் பற்றி இருபத்தஞ்சு பேருக்கு இப்போ மூணு டாப் சேமாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அவங்க இருபத்தஞ்சு பேருக்கு எப்படி ரேங்கிங் கொடுப்பாங்க? எப்படி கொடுப்பாங்கன்னா டேட் ஆஃப் பர்த் பார்ப்பாங்க. டேட் ஆஃப் பர்த் படி யார் பெரியவர் அப்படின்னு பார்ப்பாங்க. அவருக்கு ரேங்க் போட்டு வருவாங்க. இப்போ கடைசியாக பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்தும் அவங்களுக்கு ஒன்று தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது மேக்ஸில் சென்டம், ஃபிசிக்ஸ்லேயே நல்ல மார்க்கு, கெமிஸ்ட்ரியில நல்ல மார்க்கு, டேட் ஆஃப் பர்த்தும் சேம், அதனால நூற்றி எண்பது வந்துச்சு ஒரு பத்து பேருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு எப்படி ரேங்கிங் கொடுப்பாங்கன்னா குலுக்கல் முறையில் போட்டுருவோம். இப்படி தான் இதுதான் ரேண்டம் நம்பர் ஜென்ரேட். அதுவும் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துட்டாங்க குழந்தைங்களுக்கு. அடுத்த ஜூன் இருபத்தி ஏழு போல் என்ன பண்ணுவாங்கன்னா ரேங்கிங்னு போடுவாங்க. அதாவது நம்ம சொல்லணும்னா கிட்டத்தட்ட மூணு லட்சம் குழந்தைங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த மூணு லட்சத்தில் நம்ம ரேங்க் என்ன? இப்போ ஸ்கூலில் படிக்கும்போது நாற்பது பேர் படிக்கிறாங்க, ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறாங்கன்னா நாற்பது பேரில் நான் ஃபஸ்ட் ரேங்க்னு கண்டுபிடிக்கிற மாதிரி இப்போ தமிழ்நாட்டிலே நான் என்ன ரேங்க்ன்றது அன்றைக்கி தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்மளை வந்து காலேஜ் அப்ளை பண்ண சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது எனக்கு இந்த காலேஜ் கொடுங்க, அந்த காலேஜ் கொடுங்க, இந்த காலேஜ் கொடுங்க, நம்ம கொடுக்கணும். அதுக்கு இந்த போட்டி போடுறவங்க அந்த ரேங்கிங் படி இருக்கவங்க தான் ஃபஸ்ட்டு அலாட் ஆகும். ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறவர் அவர் எடுத்துப்பார், அவர் எடுத்ததுக்கு அப்புறம் தான் செகண்ட் ஆள் எடுக்க முடியும். அந்த மாதிரி கணக்கில் கொடுத்துருவாங்க. அவர் கேட்டது கட்சிச்சுன்னு வச்சுக்கலேன், எல்லாம் கொடுத்துட்டே வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு கிடைக்கும். என் குழந்தைங்க வந்து நைன்டி பர்சன்ட் மார்க் வச்சுருந்தாலும் ஃபர்ஸ்ட் லாட்லேயே வராதுன்றாங்க. ஃபர்ஸ்ட் லாட்டுன்றதே ஒரு அறுபதாயிரம் பேர் அப்ளை பண்ணுவாங்க கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதுலேயே வராதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ போட்டி இருக்குது பாருங்கள் இப்போ மாணவர்களிடையே. ஓகே, இது வந்து அப்போ கிடைக்கும். இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்கள ஒரு பியூட்டி என்னென்னா, என் பசங்க ரெண்டு பெண் குழந்தைங்க தான் உங்களுக்கு தெரியும். இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்கு சுடிதார்னு ஒரு ட்ரெஸ்ஸே கிடையாது. என் பசங்களுக்கெல்லாம் இல்லவே இல்லை. போடுறதெல்லாம் மாடர்ன் ட்ரெஸ், அந்த பேண்ட் ஷர்ட் மாதிரி தான் போட்டுக்கிறாங்க. அப்புறம் மாடர்னாக ட்ரெஸ், இந்த ஃப்ராக்கு அந்த மாதிரி தான் போட்டுக்கிறாங்க. என் குழந்தைங்க மட்டும்தான் அப்படின்னா அந்த பேட்சே அப்படி தாங்க, இந்த ஜென்ரேஷனே அப்படி தாங்க. ஆனால் இன்ஜினியரிங்கில் யூனிஃபார்ம் வந்து கலர் ட்ரெஸ் தான், ஆனால் சுடிதார் தான் அலௌடு.
எனக்கு தெரிஞ்சு எல்லா பேரண்ட்ஸும், எஸ்பெஷலி பெண் குழந்தைங்களை வச்சிருக்க எல்லா பேரண்ட்ஸுமே வாழ்க்கையிலே முதல் முறையாக இந்த காலேஜ் சேர்க்கறதுக்காக இந்த இது வாங்கி ஆகணும், சூடிதார் வாங்கி ஆகணும். நானே இனிமே தான் வாங்கணும். குறைஞ்சது ஒரு அஞ்சு செட்டு ரெண்டு குழந்தைங்க தனித்தனியாக வாங்கி கொடுத்தா தான் இந்த ரொட்டேஷனில் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதுக்கு வர நான் தனியாக இன்வெஸ்ட் பண்ணணும் குழந்தைங்களுக்கு. இப்போ ஃபீஸ் கூட இது வரைக்கும் ஒன்றும் ரெடி ஆகலை. அன்றைக்கி தான் அந்த லிஸ்டிங் வரும். லிஸ்டிங் வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் டைம் தருவாங்கன்னு நினைக்கிறேன் ஃபீஸ் கட்டுறது. அதுக்குள்ளே ஏதாவது மேஜிக் நடந்து ஃபீஸ் கட்டணும். அது எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும் ஒன்றும் தெரியாது. எல்லாம் நல்லபடியாக நடக்கும்ன்ற நம்பிக்கை மட்டும் நமக்கு இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இது உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.